Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ வந்து பார்க்க போகிறோங்க. சண்டே நம்ம வீட்டில் என்ன சமையல் செஞ்சோம், என்னென்னலாம் பண்ணோங்கிறது தான். எல்லாருமே சண்டே நான்வெஜ் வீட்டில் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து சூப்பராக சாப்பிட்டோம். அது எப்படி பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே காலையில் எழுந்திரிச்சோன்னே வந்துட்டு இருகூர் மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்குறதுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து போயிட்டேங்க. போயிட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த வாரத்துக்கு தேவையோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வந்துட்டார். நான் வந்து போகலாம், அவர் தான் வந்து போயிட்டு வந்திருந்தார். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மட்டன் செய்யறதுக்கு வந்துட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து தொளிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் வந்து நான் வந்து பார்த்துட்டே இருந்தேன். தேஜஸ் வந்தோடனே அம்மா எனக்கு சைக்கிளுக்கு வந்து லைட்டு மாட்டி கொடுங்க, அது மாட்டி கொடுங்க, இருபது ரூபா தான் முப்பது ரூபாமா, ஒரு ஐநூறுரூவா தான் கொடுங்கம்மா, அது செஞ்சு கொடுங்கம்மா, இல்லைனா சைக்கிள் மாற்றி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு என் கூட வந்து பேசிகிட்டே இருந்தான். நம்மளும் அவனுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்மளை வந்து ஃப்ரீயாக விட்டுருவான். இல்லை அப்படின்னா நம்மளை டார்ச்சர் பண்ணி தலைவலி வந்து வர வச்சுருவாங்க. அதனால நானும் அவன் கூடயே சரி வாங்கி தரேன், லைட்டும் வாங்கி தரேன், மாட்டி தரேன்னு சொன்ன உடனே அடுத்தது எப்போம்மா டவுனுக்கு போகிறீங்க லைட் வாங்குறதுக்கு, எப்போம்மா சைக்கிள் கடைக்கு போகலான்னு கொஸ்டின் வந்து கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டான். நானும் பர்றா செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு நம்ம இப்போவே வந்து போயிடலாம், இப்போவே வந்து உனக்கு வந்து வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து சமாதானப்படுத்தி பேசிகிட்டே இருந்தான். அவனும் என் கூட வந்து பேசிகிட்டே இருந்தான். அவன் கூட பேசிகிட்டே வந்து எல்லா ஒர்க்கும் வந்து அப்படியே வந்து எல்லாம் கட் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். சரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு வந்து அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு மிக்ஸி ஜாரில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வந்து எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாவே எனக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வேலை வந்து முடிஞ்ச மாதிரி நான்வெஜ் இருக்குது. ஏன்னா அது இல்லைன்னா நான்வெஜ் வந்து சுத்தமாகவே செய்ய முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதையும் வந்து அரைச்சி வந்து வச்சாச்சு. சரி சிக்கன் வாங்கிட்டு வந்தோடனே அதையெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டு சிக்கன் வந்து இன்றைக்கி எப்படி செய்யலான்னு வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ட்ரையாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு ரொம்ப ஆசை. ஆனால் ரொம்ப நாளாக வந்து செய்யவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வேளை சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்வோம், இல்லைன்னா இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக செய்வோம். அப்போ வந்து கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து வச்சுருவேன். ரொம்ப ட்ரை வந்து செஞ்சு சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல ட்ரை வந்து செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு கிலோ சிக்கன் வாங்கி ஆஃபாக வந்து சிக்கன் சில்லி சிக்கனுக்கு வந்து பிரித்து வச்சுட்டு ஆஃபாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரை சிக்கன் வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பார்க்கறக்கு வந்து பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. சரி நம்மளே இது வந்து கத்தியில் வந்து கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக வந்து கட் பண்ணிட்டேன். ட்ரை சிக்கனுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஊற்றி கடுகு போட்டு ஒன்றுமே போடல, வெங்காயம் கொஞ்சோண்டு தக்காளி, அதாவது நிறையா தக்காளியெல்லாம் போடல, ஒரே தக்காளி வந்து போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுட்டு அது கூட வந்து சிக்கனை வந்து போட்டு தண்ணியை வந்து ஆட் பண்ணல. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கி விட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து வேக வச்சதுக்கப்புறம் கொடிசி எக்ஸிபிஷன் போயிருந்தப்போ அமிச்சிங்கிற ஒரு பிராண்டில் இருந்துட்டு செட்டிநாடு சிக்கன் மசாலாவும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன். சரி, அதை வந்து யூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த அந்த பொடி தான் வந்து இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி பேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த பேஸ்ட் மட்டும் ஒரு ஹாஃப் பேக்கெட் வந்து ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கி விட்டுட்டேன். தண்ணி எதுவுமே சுத்தமாகவே ஆட் பண்ணல. ச அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே அந்த சிக்கன் ஃபுல்லாக வந்து ட்ரையாக வந்து வேக வச்சு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ரச சாப்பாட்டுக்கும் தயிர் சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி ட்ரையாக செஞ்சு. ஆனால் இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமை வேணும். அதே மாதிரி என்ன பேன் யூஸ் பண்ணுறோமோ அது கழுவுறதுக்கு வந்து நமக்கு தைரியம் வேணுங்க. ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி வந்து ஆயிரும். அதனால் அதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா இந்த ட்ரை இந்த ஐட்டம் வந்து நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, சில்லி சிக்கனுக்கு வந்து கலக்கி வந்து வச்சிடலாம் மட்டன் குழம்பு செய்யறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து அமிச்சிங்கிற அந்த ப்ராடக்டோட சிக்கன் சில்லி சிக்கன் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். கலக்கும் போது ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரி மொறு மொறுன்னு வருமானு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு வந்து நல்லா வந்து கலக்கி வந்து வச்சுட்டேன். கலக்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. சரி, போடும்போது நல்லா ஃப்ளேவர் வருமாட்டிருக்கு, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கலர்ஸ்லாம் ஆட் பண்ணல, ஹோமில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரியே இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணி கலக்கி எல்லாமே வந்து மூடி வந்து வச்சுட்டேன். சரி, ஒரு ஒன் ஹவருக்கு மேலே வந்து ஊறட்டும், ஃபைனலாக வந்து அதை வந்து போட்டு எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மட்டன் குழம்புக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நாங்கள் எப்போவுமே செலவை வந்து அரைச்சி தான் வந்து ஊற்றி மட்டன் குழம்பு வந்து வைப்போம். எந்த ஒரு பொடியுமே வந்து ஆட் பண்ண மாட்டோம். அது வறுக்கிறதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டு நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வந்து ட்ரையாக வந்து வதக்கணும். இது வந்து ரொம்ப கறி வரவே கூடாது. ரொம்ப அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு ஸ்மெல் வந்து வர வரைக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்தால் வந்து போதுங்க. அதை வந்து எடுத்து வச்சுட்டு கூடவே நம்ம வந்துட்டு ஒரு மூ நாற்பதுலேருந்து ஐம்பது சின்ன வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்துட்டு இது எடுத்ததுக்கப்புறம் ஆயில் ஊற்றி அந்த வெங்காயம் கூடவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயத்தை வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இது ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா மட்டன் குழம்புக்கு வந்து பேஸ்ட் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் வந்து செஞ்ச மாதிரியும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். வெங்காயமெல்லாம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணங்கினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. அது வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்படியே விட்டோம் அப்படின்னா அடி வந்து பிடிச்சிடும். அதனால் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுறணும்.
மட்டன் குழம்புக்கு பார்த்துட்டிங்கன்னா குக்கரில் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு க கருவேப்பிலை வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாங்க. நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணவே இல்லை. அதில் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டு ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரெல்லாம் வந்து கழுவி அதை ஆட் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் அதில் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மட்டன் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் குக்கரை வந்து மூடி ஒரு நாலஞ்சு விசில் விட்டோம் அப்படின்னா சூப்பரான மட்டன் குழம்பு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி தண்ணி குழம்பு வந்து சூடான சாப்பாட்டுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். சூப்பரான சிக்கன் ட்ரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக வந்திருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக வந்து இருந்துச்சு. சிக்கனே வந்து ட்ரை பண்ணி வந்து இறக்கி வந்து வச்சாச்சு. மட்டன் குழம்பு விசில் வரக்குள்ளேயே காய்கறியெல்லாம் வந்து எடுத்து வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையெல்லாம் பிரிக்கிற வேலைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தக்காளி வந்து ஒரு கப்பில் வந்து எப்போ போலே வந்து வந்து எடுத்து வச்சுட்டேங்க. என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து வெளியே வச்சுட்டு அந்தந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தாங்க நான் வந்து சந்தைக்கு போவேன். வார வாரம் சந்தைக்கு போகிற பழக்கம் வந்து எனக்கு வந்து இல்லை. ஒரு வாரம் வாங்கிட்டு வந்தாவே எனக்கு ரெண்டு வாரம் வந்துடும் அந்த காய். எப்படியாவது எப்படியாவது வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் நான்வெஜ் செஞ்சுருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் சமைக்கவே மாட்டோம். காலையில் தேஜஸ் டிஃபன் மட்டும் தான் சமைப்போம். லன்ச் வந்து வெளியே போய் சாப்பிட்ருவோம். இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துடும். அதனால் வந்து ஒரு வாரம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த காய்கறி வந்து எனக்கு ரெண்டு வாரம் வந்து வந்துடும். வெங்காயமெல்லாம் வந்து பொறுக்கி வச்சுட்டு கேரட் பீன்ஸ்லாம் வந்து பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டுங்க. முருங்கைக்காய் வந்து வாங்கிட்டு வந்துருந்தார். அதையும் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி உரித்து கவரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் ஆனாலும் அந்த முருங்கைக்காய் வந்து அப்படியே இருக்கும். இப்படியே வச்சோன்னா ஃப்ரிட்ஜில் வந்து பத்தமாது உடஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிரும். சரி, அதெல்லாம் வந்து இது வச்சுட்டு கருவேப்பிலை வந்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டு கருவேப்பிலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வந்து போகும். இல்லை அப்படின்னா இது இல்லை அது இல்லை அது அங்கே இருக்குது இங்கே இருக்குது, கிச்சனும் வந்து க்ளீனாகவே வந்து இருக்காது. அதனால் டக்குன்னு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயே வந்து எல்லாமே எடுத்து வந்து ஸ்டோரேஜ் வந்து பண்ணிட்டேன். மரநெல்லிக்காய் ஜூஸ் வந்து நான் குடிச்சிட்டு இருந்த ஒரு லாஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு பிஃபோர் இடையில வந்து ஒரு டென் டேஸ் வந்து விட்டுட்டேன். மறுபடியும் குடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மரநெல்லிக்காய் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதேமாதிரி அவர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அதையும் வந்து டெய்லியும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்க மறுபடியும் அதை வந்து கண்டினியூ வந்து பண்ணணும். ஃப்ரிட்ஜில் எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வாஷ் பேஷனுக்கு எல்லாமே என்னென்னலாம் சமையல் செஞ்ச வாஷ் பேஷன்லாம் வந்து எடுத்து வந்து போட்டேங்க. சமையல் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாஷ் பண்ணணும், சமையல் செஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை வாஷ் பண்ணணும். எங்கேருந்து தான் சாமானை வந்து நம்ம வீட்டில் சேருதுன்னே தெரில. எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்துட்டு ஃபுல்லாக தான் இருக்கும் கழுவறக்கு. ரசத்தை வந்து வச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ரசத்தையும் வந்து வச்சு எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு வந்து வச்சு விட்டுட்டேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து சில்லி வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு போட்டு எடுத்தேன். எடுத்துட்டு சரி ஒரு வாய் டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சரியான உப்புங்க சிக்கனில். எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு, ஏன்டா இந்த பொடி யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. நான் ரெகுலராக எப்போவுமே ஜேபி சிக்கன் மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். சரி இது வாங்கிட்டு வந்துட்டோமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி யூஸ் பண்ணால், ஆனால் எப் சரியான உப்பு. ஒரு ரெண்டு இது வந்து போட்டு எடுத்தோடனேயே எனக்கு வந்து மனசு விட்டு போச்சு. அரை கிலோ சிக்கனை வந்து வீண் பண்ணிட்டோமே, ஐயோ நூறுரூவா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். தண்ணி ஊற்றி மறுபடியும் அந்த சிக்கனெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஜேபி சிக்கன் மசாலாவும் அரிசி மாவும் வந்துட்டு வந்து போட்டுட்டு அதை வந்து ஆயில் வந்து போட்டு தேஜஸ்க்கு வந்து கொடுத்தேன். தேஜஸ் வேறு அவசரப்பட்டு இருக்கிறான், ஐயோ எனக்கு சிக்கன் கொடுமா சிக்கன் கொடுமான்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்தங்காட்டி அப்படியே சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மனசே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ணா வந்து ஊருக்கு போகிறேன்னு சொல்லி தான் தக்ஷித் வந்து புண்ணியத்தில் இருந்து அப்படியே வந்து ஊருக்கு போயிட்டான். அவனை கூப்பிட்றக்கு ஊருக்கு போகிறேன்னு சொன்னோடனே தேஜஸ் நானும் போகிறேன்ட்டு குஷியாக வந்து கிளம்பி அண்ணா கூட வந்து அவன் ஊருக்கு வந்து போயிட்டான். சரி நம்ம வந்துட்டு ஒரு மங்களம் வரைக்கும் ஒரு சின்ன வேலையாக இருந்துச்சு. சரி அங்கே வந்து போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். இவர்கிட்ட ஞாயிற்றுக்கிழமை வேலை வாங்குற நேரம் நம்மளே வந்து போயிட்டு வந்தால் கண்டிப்பாக கார் டிரைவிங் பழகி நான் வந்து எந்த ஒர்க்காக இருந்தாலும் நான் தான் போகணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இவங்ககிட்டயெல்லாம் கெஞ்சுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வாங்க என்னை அங்கே கூப்பிட்டு போங்க இங்கே கூப்பிட்டு போங்க எப்படியோ ஒரு வேலை சண்டை பிடிச்சிட்டு கெஞ்சி கூத்தாடி அப்படியே கிளம்பியாச்சு. போய் மங்களமில் வந்து வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அப்படியே வந்து கரும்பு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் வந்து வாங்கி நானும் அவரும் வந்து குடிச்சிட்டோம். கரும்பு ஜூஸ் வந்து எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் டெம்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி குடிச்சு பார்த்தலான்னு குடிச்சதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து ரொம்ப ஒர்த்து, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். அப்படியே போயிட்டு வர வரைக்கும் சண்டையே தீரல. ஞாயிற்றுக்கிழமை என்னை வேலை வாங்கிட்டேன் வேலை வாங்கிட்டேன்னு அவர் சொல்லிகிட்டே இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமைனாலும் திங்கக்கிழமைனாலும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு அப்படியே மாமனார் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் கீழே, மாமனார் வீட்டில் கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் இருக்கோம். துணி துவைக்கிறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. சரி அங்கே போய் துவைச்சி போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போய் துவைச்சி எல்லாமே அலாசி போட்டுட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்குறேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.